முதல் லைக் பாஸ்கர் அண்ணா, thank you thank you thank you so much. நலம் நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். ஓகேண்ணா. அன்பு பாசமலர் இரவு வணக்கம். இரவு வணக்கம் அண்ணா, இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா அண்ணா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? நலமா இருக்கேன் பாசமலர். உன்னோட முகத்தை மட்டும் காட்டுமாறு. இல்லை அண்ணா, இங்கே மணி ஆயிடுச்சு, லைட்டு போட முடியாது, அதனால லைட் போடலை. ஆமாம். என்ன உரிமை, அதனால் காமிக்க முடியாது, கோவிச்சு கொள்ளாதீர்கள். சாப்பிட்டீங்களா அண்ணா? ஊரில் எல்லாம் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா, நல்லா இருக்காங்க எல்லோரும் நலம். உங்கள் ஊரில் எல்லாம் நலமாக இருக்காங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன இன்னைக்கு சாப்பாடு? என்ன ஸ்பெஷல்? சாப்பாடு மீன் குழம்பு, மீன் வறுவல். சூப்பர் சூப்பர், நல்ல சாப்பாடு. ம். நலம் நலம். ஓகே அண்ணா. ஊரில் திருவிழா, உங்கள் ஊரில் திருவிழா தானே அண்ணா இப்போ? மாசி மாசி மாதம்தான் வரும்னு நினைக்கிறேன். கொன்னையூர் மாரியம்மன் கோவில் திருவிழா இப்போ தானே, மாசியில் தானே வரும்?
அப்பா. அடி.